அமெரிக்காவை அடுத்தடுத்து தாக்கிய புயல் சூறாவளி, நிலைகுலைந்த அமெரிக்கா. அங்கு என்ன நடக்கிறது, அங்குள்ள மக்களின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவில் உள்ள பல்வேறு மாகாணங்களில் சூறாவளியால் பலத்த காற்று வீசி வருகிறது ஒருபுறம், மற்றொரு புறம் காட்டுத்தீ பரவலாக பற்றி எரிந்து அங்குள்ள மரங்கள் எல்லாம் காட்டுத்தீக்கு இரையாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு புறம் புழுதி புயல் வேகமாக வீசி எதிரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் தெரியாத நிலைக்கு தற்போது அமெரிக்கா தள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி பனி பாதிப்புகளும் நிறையவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி இன்னலான சூழ்நிலையில்தான் அங்குள்ள அமெரிக்க மக்கள் ஒவ்வொரு இரவையும் கடந்து வருகின்றனர். இந்த சூறாவளி, காட்டுத்தீ, புழுதி, பனி போன்ற அனைத்தும் ஒரே நேரத்தில் அங்குள்ள பொதுமக்களையும் அங்குள்ள பொருட்களையும் மிக மோசமாக சேதத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. கிட்டத்தட்ட 26 பேர் வரை பலியாகி இருக்கின்றனர். அங்குள்ள கார்கள், லாரிகள், மரங்கள் உள்ளிட்ட நிறைய பொருட்கள் சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. சாலையில் நிறைய மரங்கள் கவிழ்ந்து கிடக்கிறது. இதனால் கார்கள் கவிழ்ந்து கிடக்கும் ஒரு மோசமான நிலைதான் தற்போது அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் வீடுகள் இடிந்து விழுந்து சுவர்கள் மீது மக்கள் நடந்து செல்லும் ஒரு அளவிற்கு சேதம் அங்கு ஏற்பட்டு மக்கள் மிகவும் இன்னலான சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள். அமெரிக்காவில் பல மாகாணங்களில் ஒரே நேரத்துல இந்த சூறாவளி, புழுதி புயல், காட்டுத்தீ எல்லாம் ஒரே நேரத்துல வந்ததுனால கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வரலுமே பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக மிசோரி, அர்கன்சாஸ் மற்றும் கன்சாஸ் ஆகிய மாகாணங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மிசோரியில் இரவு முழுவதும் சூறாவளி தாக்கி வீடுகளை இடித்து தரமட்டமாக்கி இருக்கிறது. மரங்கள் வேரோடு சாய்ந்து இதில் 12 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். திடீரென சூறாவளி, புயல், காட்டுத்தீ என ஒரே அடியாக வருவதற்கு பல்வேறு வகையில் காரணங்கள் தேடப்பட்டு வருகிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணமாக அதீத வானிலை காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மனசோட்டா மற்றும் தெற்கு டகோட்டாவில் மணிக்கு 80 மைல் வேகத்தில் காற்று வீசுவதால் சூறாவளி போன்றவையெல்லாம் தொடர்ந்து பதிவாகி கொண்டே இருக்கிறது. மேலும் பனிப்புயல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. டெக்சாஸ் மற்றும் ஓக்லஹோமாவில் காட்டுத்தீ அபாயங்கள் அதிகமாக இருப்பதால் அங்கு காட்டுத்தீ எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஓக்லஹோமாவில் மட்டுமே 130க்கும் மேற்பட்ட தீ விபத்துகள் பதிவாகி இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. நூற்றுக்கணக்கான சதுர மைல்கள் எரிந்து தீக்கிரையாகி இருக்கிறது. இந்த புயல் தற்போது கிழக்கு நோக்கி நகர்வதால தொடர்ந்து சூறாவளி அச்சுறுத்தல்களும் சேதப்படுத்தும் காற்று மற்றும் ஆலங்கட்டி மழை பெய்யக்கூடும் எனவும் அதிகாரிகள் ஒருபுறம் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர்.